அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனையிலிருந்து ஆயத்துல் குர்சியின் தொடர். அவனை சிற்றுறக்கமோ தூக்கமோ பீடிப்பதில்லை. அனைத்து பொருட்களையும் நிர்வகிக்கும் அவனது நிலையை விளக்கும் வசனம் இது. எவ்வளவு தூரம் இடையறாத கட்டிறுக்கமான, கொஞ்சமும் சோர்வோ அசட்டையோ எட்டியும் பாராத மிக நேர்த்தியான நிர்வாகம் அது என்பதை இவ்வசனம் விளக்குகிறது. சிறியதொரு களைப்பும் அவனை பீடிப்பதில்லை. களைத்து போனமையால் சற்று நேரம் தூங்கி எழ வேண்டும் என்ற தேவையும் அவனுக்கு கிடையாது. எந்த களைப்புமற்ற எந்நேரமும் இப்பிரபஞ்ச ஓட்டத்தை அவதானித்து நிர்வகித்து வருபவன் அவன். அடுத்து, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனுக்கே சொந்தமானவை. இறை அதிகாரமும் மீள உயிர்பெறலின் யதார்த்தமும். நிர்வகிப்பது தனது சொந்த பொருட்களை, ஆதிக்கம் செலுத்தப்படுவதும் சொந்த பொருட்கள் மீதாகும். எனவே அந்த ஆதிக்கத்திற்கு நிர்வாகத்திற்கு எல்லை ஒன்றிருக்க முடியாது. பிறர் சொத்தின் மீதான நிர்வாகம் ஆதிக்கம் கண்டிப்பாக வரையறுக்கப்பட்டதாக இருக்கும். ஆனால் இங்கு ஆதிக்கமும் நிர்வாகமும் சொந்த பொருட்கள் மீது அமைந்துள்ளன. எனவே எந்தவிதமான வரையறைகளும் கட்டுப்பாடுகளும் அங்கிருக்க முடியாது. முழுமை பெற்றதொரு பூரண ஆதிக்கத்தை நிர்வாகத்தை இந்த வகையில் இவ்வசனம் விளக்குகிறது. பிரபஞ்ச பொருட்கள் அந்த இறைவனுக்கே சொந்தமானவை எனும் போது மனிதன் அவற்றின் உண்மையான சொந்தக்காரன் அல்ல என்ற கருத்து பெறப்படுகிறது. மனிதன் அவற்றிற்கான பிரதிநிதி மட்டுமே. இந்த மனோநிலை உலோபித்தனம், பேராசை, பொருட்கள் மீதான பற்று என்பவற்றை கட்டுப்படுத்துகிறது. அப்பொருட்களை இழக்கும் போது பாரிய கவலைக்கும் விரக்திக்கும் உட்படா நிலையும் இதன் மூலம் தோன்றுகிறது. பொருள் தேடுவதில் அளவு மீறிய ஈடுபாடும் வேகமும் தோன்றுவது இல்லாமலாகிறது. அப்பொருட்களை மனிதன் செலவிடும் போது தன் சொந்த பொருட்களை செலவிடுகின்றேன் என்ற மனோநிலையிலிருந்து மீண்டு இறைவன் எனக்கு பொறுப்பாக தந்த பொருட்களை செலவிடுகிறேன் என்ற மனோநிலை மனிதனில் உருவாகிறது. அப்போது அவனது செலவழித்தல் பண்பு சிறக்கிறது. அடுத்து, அவனது அனுமதியின்றி அவனிடம் யார் பரிந்துரை செய்ய முடியும்? இறை அந்தஸ்து அதிகாரம் எல்லையற்ற முறையில் மிக உயர்ந்ததாகும். பரிந்துரை செய்வதன் மூலம் யாரும் அந்த அதிகாரத்தில் எந்த ஓட்டையையும் குளறுபடியையும் ஏற்படுத்திவிட முடியாது என்று இவ்வசனம் சொல்கிறது. அந்த இறை அந்தஸ்திற்கு அதிகாரத்திற்கு முன்னால் அனைவரும் சமன். மனிதர்களுக்கு மத்தியில் இறை நெருக்கத்தில் தர வேறுபாடு இருக்க முடியும். ஆனால் எல்லோரும் இறைவனை பணிந்து நிற்கும் அடிமைகளே. யாரும் இந்த எல்லையை மீற முடியாது. இந்த வகையில் பரிந்துரை செய்வதன் ஊடாக இறைவன் மீது யாரும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. இப்பின்னணியில் இமாம்கள், இறை நேசர்கள் போன்ற எல்லோரும் மறைந்து விடுகிறார்கள். அவர்கள் எல்லோருமே இறை அந்தஸ்துக்கு முன்னால் சிறியவர்களே.
பரிந்துரை என்பது அவன் கையிலேயே இருக்கும். எல்லோரும் அவனுக்கு முன்னால் பணிந்து தாழ்ந்து அடிமைகளாகவே நிற்பர். அந்த எல்லையை அவர்கள் தாண்ட மாட்டார்கள். எனவே இறை அனுமதியின்றி யாரும் பரிந்துரை செய்ய துணிய மாட்டார்கள். இறை அனுமதிக்கேற்ப அதன் எல்லையிலேயே அவர்கள் பரிந்துரை செய்வர். இவ்வகையில் பரிந்துரை என்ற பெயரால் சிலர் மீது கட்டமைக்கப்படும் கடவுள் தன்மையுடன் கூடிய பிம்பம் இல்லாதொழிகிறது. அல்லாவுக்கும் அடியாருக்கும் இடையிலான இடைத்தரகு நிலையும் இல்லாதொழிக்கப்படுகிறது. அடுத்து அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் இருப்பவற்றை அவன் அறிகிறான். அவனது அறிவில் அவன் நாடும் பகுதியை அன்றி வேறு எதனையும் மனிதர்களால் பெற முடியாது. இறைவன் அனைத்தையும் அறிந்தவன். இறந்த நிகழ் எதிர்காலங்கள் அனைத்தும் அவனது அறிவின் முன் சமனானவை. மனிதனது இறந்த கால நிலையையும் தற்போது அவன் நிகழ்த்தி கொண்டிருப்பவற்றையும் எதிர்காலத்தில் அவனுக்கு நிகழப்போவது பற்றியும் அவன் அறிகிறான். இறை நிர்வாகம், ஆதிக்கம் என்பன அவ்வளவு பாரியவை. மனிதனால் ஒருபோதும் இறை பார்வையிலிருந்து அவனது பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. மனிதன் நிகழ்த்துகவை எவையும் இறை நிர்வாகத்திற்கு வெளியே நிகழ்வனவல்ல. இது இறை அறிவு பற்றி இவ்வசனம் சொன்ன ஒரு பகுதியாகும். வசனத்தின் அடுத்த பகுதி இன்னோர் உண்மையை சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடரை அடுத்த வீடியோவில் எதிர்பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.